அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ முன் அறிவிப்புகளை செய்து காட்டு சொல்லி காட்டுகின்றான். நபி அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு பின்னர் வேறு எவரும் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை செய்ய முடியாது, அப்படி ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லி க சொல்லித் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை சொன்னதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் என்ன வருது? இந்த ஹதீஸ் புகாரிலே அறுபத்தி எட்டு ஜீரோ எட்டிலே இடம்பெற்றிருக்கு. என்ன வருது, என்ன சொல்கிறாங்க ரசூல்லா? அதற்கு முன்னால் இந்த ஹதீஸை, இந்த பயானை கேட்கக்கூடிய நீங்கள் இந்த பயானை லைக் செய்தால் இந்த பயான் பிறருக்கும் கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கல்வி அகற்றப்படும், அறியாமை வெளிப்படுத்தப்படும், மது அதிகமாக அருந்தப்படும், இன்னும் விபச்சாரம் பகிரங்கமாக நடைபெறும், இன்னும் ஐம்பது பெண்களுக்கு ஒரே ஆண் நிர்வாகியாக இருப்பான் எனவும், அந்த அளவிற்கு ஆண்களின் எண்ணிக்கை குறைந்து பெண்களின் எண்ணிக்கையில் அந்த பெண்கள் வந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும். இப்படி இப்படியாக இதுவெல்லாம் நடக்கும்போது மறுமை நாள் ஏற்படும், மறுமை நாளின் அடையாளங்களில் உள்ளவை இதுவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவை ஏற்படாமல் மறுமை நாள் ஏற்படாது என்று ரசூலா சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, இந்த விஷயத்தை எல்லாம் ரசூலா சொல்லிட்டு இதுவெல்லாம் மறுமை நாளுக்கான அடையாளம். எப்படி இருக்குமா? கல்வி வந்து அகற்றப்படும், அறியாமை வெளிப்படுத்தப்படும், மது தலை கொண்டு தலை விரித்து ஆடும், மது அதிகமாக அருந்து ஆண்கள் அருந்துவார்கள். இன்றைக்கெல்லாம் பார்த்தா பெண்களே மது அருந்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இரண்டு பேரும் மது அருந்தக்கூடிய அந்த அளவிற்கு கலாச்சாரம் ரொம்ப சீர்கெட்டு இருக்கு. எத்தனையோ இடங்களை பார்க்கலாம். அதற்கென்று ஒரு தனி இடத்தை ஒதுக்கி ஒரு ஜாலிக்காக ஆண்களுக்கும் தனி மது, பெண்களுக்கும் தனி மது என்று சொல்லி இன்றைக்கு பெண்களும் மது அருந்தக்கூடிய அந்த இழிவான செயலை செய்யக்கூடியதுங்க நம்ம பார்க்குறோம். இன்னொன்று ரசூலா சொல்கிறாங்க, விபச்சாரம் பகிரங்கமாக, ரகசியமாலாம் இல்லை, பகிரங்கமாக நடைபெறும். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்படித்தான் நடக் நட கண் முன்னால் அதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். அதற்கான காட்சியையும் அதற்கான அந்த செயலையும் மக்கள் மத்தியிலே நாம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். ரசூலா சொல்கிறாங்க, மறைவால தப்பு நடக்காது, பகிரங்கமாக விபச்சாரம் நடைபெறும். அடுத்து சொல்கிறாங்க, பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் குறைவாக இருப்பாங்க.
ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண் நிர்வாகியாக இருப்பாங்க. அந்த அளவிற்கு எண்ணிக்கையில் ஆண்களின் எண்ணிக்கை வந்து குறைந்து இருக்குமா, பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ரசூலா இந்த அடையாளத்தை எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, மறுமை நாளின் அடையாளங்கள் இதெல்லாம், இதுவெல்லாம் ஏற்படாத வரை மறுமை நாள் ஏற்படாது என்று சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், எப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும் வெள்ளையும் சொல்லையுமாக போட்டு இருந்தாலும் சரி, அந்த மனிதன் மதுவை குடித்து விட்டு தன்னுடைய அந்த மரியாதையை இழந்தவனாக, தன்னுடைய சுய மரியாதையை இழந்தவனாக, தன்னுடைய மானத்தை இழந்தவனாக நடு ரோட்டிலே படுத்து கிடப்பதை பார்க்கிறோம். இன்னும் எப்படிப்பட்ட ஒரு நல்லவனாக இருந்தாலும் சரி, அவனிடத்திலே ஏதாவது ஒரு தவறை நாம் பார்க்கிறோம். ரசூலா சொல்கிறாங்க, விபச்சாரம் நடக்கும். எப்படி தெரியுமா நடக்கும்? பகிரங்கமாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் சொல்வதை பார்க்கிறோம். அப்போது இதுவெல்லாம் இப் இந்த காலத்திலே நடந்து கொண்டிருக்கு. இன்னும் இந்த காலத்திலே வந்துடுச்சு. நாம் பார்க்க நாம் பார்க்கின்றோம், விபச்சாரம் பெருகுது, மது பெருகுது, பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் குறைவாக இருப்பாங்க என்று சொல்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறாங்க, திருமணம் ஆகாமல் இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் சீக்கிரமாக ஆண்கள் அமைய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு காரணத்தினால் தள்ளி போகக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதுவெல்லாம் மறுமை நாளோட அடையாளம், இது நடக்காமல் அந்த மறுமை நாள் ஏற்படாது என்று நபி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு அந்த மறுமையை பற்றிய அந்த எண்ணத்தை நம்முடைய வ நம்முடைய வ உள்ளத்திலே வளர்த்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் அந்த ம அல்லாஹ் சொல்லியிருக்கின்ற அந்த யுக முடிவு நாளை நாம் எண்ணியவர்களாக நம்முடைய இறை அச்சத்தை, நம்முடைய உள்ளத்தை அல் இறை அச்சத்தினால் அச்சத்தின் பால் நிரப்பியவர்களாக ஒவ்வொரு நாளையும் கழித்து மரணிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.